உதவியை இறைவன் நமக்கு செய்வான். அதனால கடமையை செய். க உங்களுக்கு வந்து பலனை எதிர்பார்க்கவே பார்த்து யாருக்கும் எந்த ஒரு உதவியும் செய்யாதீர்கள். அந்த நம்ம ஒரு பிச்சைக்காரங்களுக்கு, சாரி, அவங்கள அப்படி கூட சொல்லக்கூடாது. நம்ம கிட்ட ஒருத்தர் கையேந்தி கேட்டவங்களுக்கு கூட நாம் இதை கொடுத்தா அவங்க போய் இதை தப்பான வழியில் அந்த பணத்தை வந்து செலவு பண்ணுவாங்கன்னு கூட நினைச்சு நீங்கள் அதுக்காக நான் போடலைன்னு கூட நினைக்கக்கூடாது. உங்ககிட்ட கையை ஏந்திட்டாங்க, கொடுக்கணுன்னா கொடுங்க. அதுக்கப்புறம் அதை அவங்க எப்படி செலவு பண்ணுறாங்கன்றது அது அவங்களுடையது. உங்களுக்கு கொடுக்க விருப்பப்பட்டால் கொடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. ஆனால் நீங்கள் இந்த எதிர்பார்ப்பை கூட மனசில் வச்சுக்கூடாது. நான் இதை கொடுக்குறேன், அவனுக்கு கை கால் நல்லா தான் இருக்குது, அவங்க போய் அதை போய் வேறு வழியில் செலவு பண்ணுவாங்கன்னு கூட நினைக்காதீங்க. தயவுசெய்து கையை ஏந்திட்டாங்க, நான் நீங்கள் நல்ல எண்ணத்தோடு கொடுங்க. அதுக்கப்புறம் அவன் அதை எப்படி செலவு பண்ணுறான் அது அவனோட கர்மா, அதுக்கான விளைவு அவங்களுக்கு தான், நமக்கு கிடையாது. நாம நல்ல எண்ணத்தோட எந்த ஒரு ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் நம்மளுடைய கடமையை செய்ய வேண்டும். நாம் செய்யக்கூடிய இந்த கடமை அதற்கேற்ற பலனை இறை நமக்கு நமக்கு ஒரு தேவைப்படும் நேரத்தில், நமக்கு ஒரு உதவி தேவைப்படும் நேரத்தில் யாரும் மூலியமாவது நமக்கு கிடைக்க வேண்டிய இறைவன் கிடைப்பான். அதனால் யாருக்கிட்டையும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீங்கள் செய்ய வேண்டிய கடமையை செய்யுங்க. வாழ்க வளமுடன்.